தேனியில் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு ஏழை எளிய பொதுமக்களுக்கு கழக கவுன்சிலர் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அல்லி நகரம் நகராட்சியில் ஐந்தாவது வார்டு கழக கவுன்சிலராக பதவி வகிப்பவர் கிருஷ்ணா பிரபா ஐயப்பன். இவர் தனது வார்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தனது சொந்த நிதியில் வழங்கி வருகிறார். இவர் கொரோனா காலகட்டத்தில் பல்வேறு உதவிகளை வழங்கிய மாதந்தோறும் ஏழை எளிய மக்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை கழகம் சார்பாக வழங்கி வருகிறார். அந்த வகையில் மே ஒன்றாம் தேதியான தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு ஐந்தாவது வார்டு பகுதியைச் சேர்ந்த முதியோர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் விதவை பெண்களுக்கு தலா இருபத்தி ஆறு கிலோ கொண்ட தரமான அரிசி பைகளை இலவசமாக வழங்கினார். இந்த நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொண்ட அப்பகுதி பெண்கள் மற்றும் முதியோர் கவுன்சிலர் கிருஷ்ண பிரபா ஐயப்பன் மற்றும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy க்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். ஆளும் கட்சியாக உள்ள திமுக பொதுமக்களின் நலனின் அக்கறை இல்லாமல் அவர்களை கண்டு கொள்ளவில்லை என்றும், இந்நிலையில் சட்டமன்ற எதிர்க்கட்சியாக உள்ள அதிமுகவின் பிரதிநிதிகள் பொதுமக்களுக்கு தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி வரும் சம்பவத்தால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி palanisamy ஆசியுடன் அடுத்தடுத்து ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளதாக கவுன்சிலர் கிருஷ்ணபிரபா ஐயப்பன் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை.